உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி என்னன்னா, என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? அல்லது பிரம்மச்சாரியா இருப்பீங்க, அதாவது கல்யாணம் பண்ணிக்காம இருப்பீங்க, நான் எந்த வது, எனக்கான சரியான பெண் வாழ்க்கை துணை யாரு, அல்லது கல்யாணம் பண்ணாத பெண்ணா இருந்தா எனக்கான ராஜகுமாரன் யாரு, இது போன்ற விஷயங்கள்ல கற்பனைகளும் கனவுகளும் நிறைய இருக்கும். அப்போ யார் யாரை திருமணம், யாருக்கு யார் இங்கு யாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தே சொல்லுவாங்க. அந்த பெரும்பாலும் பெரியவர்கள்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மேரேஜஸ் are made in ஹெவன்னு சொல்லுவாங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. ஆஹ் இறைவன் முடிவு, யார் வேணா யாரை வேணா கட்டிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஆள் ஒரு பொண்ணு அவங்கள கல்யாணம் எங்க பண்ணிருங்க பார்ப்போம், முடியாது. என்னைக்குமே வந்து அந்த பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த திருமணம் நடக்கும். நீங்க அதுல ஆள் அதிகாரம் பவர்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பிராப்தம் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்றுனாங்க. அந்த மாதிரி யாருக்கு யார் கூட சேர்றதுங்கிறது ஒரு ஒரு தேவ ரகசியம், அது சூட்சுமம். அப்படி சேர்ந்தவங்கெல்லாம் வாழ்ந்துட்டாங்களா? இத்தனை பொருத்தம் பார்க்குறோம், எல்லாரும் வாழ்ந்துட்டானா? தெரியாது. ஸோ எது இதையெல்லாம் தீர்மானிக்கிறது? எந்த விதமான சக்திகள் தீர்மானிக்கிறது? சரி, வாக்கப்பட்டாச்சு, கழுதைக்கு வாக்கப்பட்டா அந்த மாதிரி இப்போ வாக்கப்பட்டாச்சு, இப்போ நம்ம சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? எந்தெந்த பரிகாரங்களை, எந்தெந்த தெய்வங்களை நம்ம என்னெல்லாம் பண்ணால் நம்ம வந்து நம்ம மனைவி கூட கரைச்சல் இல்லாமல் போகலாம், கணவர் கூட புகைச்சல் இல்லாமல் போகலாம் போன்ற விஷயங்கள் ஜென்ரலாக ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இவர்கள் மட்டும் இவர்களோடு சேருவதை சற்று தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் மட்டும் சொல்றதா இருந்தா அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்கும் ஆகாது. அஸ்வினி கேட்ட ஆகாது, வேண்டாம், ஜென்ரலா அவாய்ட் பண்ணுங்க. பரணிக்கும் அனுஷத்துக்கும் ஆகாது, கிருத்திகைக்கும் விசாகத்துக்கும் ஆகாது ஜென்ரலா. ரோஹிணிக்கும் சுவாதிக்கும் ஆகாது, இவங்க ரெண்டு பேருக்கும். திருவாதிரைக்கும் திருவோணத்துக்கும், திருவாதிரைக்கும் திருவோணத்திற்கும் ஆகாது. புனர்பூசத்திற்கும் உத்திராடத்திற்கும் ஆகாது. யார் வேணா கணவன், இது எய்தர் இவங்க மென் சைடு அவங்க ஃபீமேல் சைடு, அது ஃபீமேல் சைடு மேல் சைடு எப்படியா இருந்தாலும். பூசம் பூராடம் ஆகாது. ஆயில்யத்திற்கும் மூலத்திற்கும் ஆகாது. ஆயில்ய நட்சத்திரம் மூல நட்சத்திரக்காரங்க சார் கூட. அதுல ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது ஒன்று எல்லா நாளும் தான். ஆயில்யம் ஜென்ரலாகவே ஆயில்யம் மூலம் ஆகாது. அடுத்து மகோர் ரேவதி ஆகாது. அதே மாதிரி பூரம் உத்தரட்டாதி ஆகாது. அதே மாதிரி உத்தரம் பூரட்டாதி ஆகாது, உத்தரம் பூரட்டாதி. அடுத்ததாக ஹஸ்தமும் சதயமும் ஆகாது, ஹஸ்தமும் சதயமும். மிருகசீர்ஷமும் சித்திரையும் அவிட்டமும் ஆகவே ஆகாது. மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் அந்த மூணு காம்பினேஷன்ல எதுவுமே ஆகாது. இதெல்லாம் ஜென்ரலா சொல்றது. எனக்கு திரும்ப இன்னொரு தடவை ரிவைண்ட் ஓட்டி பார்த்துக்கங்க. இதெல்லாம் ஜென்ரலா சொல்றது. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கா ஸ்பெசிஃபிக்கா இப்ப போக போறோம். அவ்வகையிலே துலாம் ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை பலன்கள். சார் வாழ்க்கை பலனா வாழ்க்கை துணை பலனா? வாழ்க்கை துணை நல்லா இருந்தா தானே சார் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ வாழ்க்கை பலனாலும் வாழ்க்கை துணை பலனாலும் ஒண்ணுதான். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழு கூடியவன் யாருன்னா செவ்வா.
இந்த செவ்வாயை போன்றுதான் உங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பார்கள். செவ்வாய் எப்படி இருப்பார்? நான் சொன்னேன் இல்லையா, விருச்சிக ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்களோ அதே தான் மேச ராசிக்காரங்களும் இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்று தான். ஜாதகத்திலேயே இந்த நெருப்பு ராசிகள்னு சொல்லுவாங்க. நெருப்பு நெருப்பு பேரோட நீ கொடுத்த ஸ்டாரோட அந்த மாதிரி இந்த நெருப்பு பேர் யாருன்னா மேஷம், சிம்மம். ஆனா இவங்க சிம்மம், விருச்சிகம் வந்து உங்களுக்கு நெருப்பு கிடையாது. ஆனா கூட இவங்க ஏன் இப்படி இருக்காங்க? இவங்க வாட்டர் ராசி தான் சொல்லப்போனா. ஆனா இவங்க ஏன் இப்படி டெரரா இருக்காங்கன்னு இன்னைக்கு வரைக்கும். ஸோ ஏன் என்ன காரணம்னு பார்த்தா இவங்க செவ்வாவோட அதிபதி. ஸோ செவ்வாய் தான் அதிபதிங்கிறதுனால, செவ்வாங்கிறதுனால லவ்லேயே ஒரு டிஃப்ரென்ஸ். நான் ஒரு ஒரு லவ்வும் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டு இருக்கேன். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்கள் லவ் எல்லாம் எப்படி இருக்கும்? அதாவது நீங்க லவ் பண்ணுவீங்க. நீங்க என்ன, நீங்க துலாம் ராசிக்காரர்கள் ராசிநாதன் சுக்கிரன். சுக்கிரன்கிறதுனால உங்களோட லவ் வந்து அப்படியே ரொமான்டிக்கா இருக்கும். பார்த்தீங்கன்னா, கண்ணே கனியே உன்னை கைவிட மாட்டேன், சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. நல்லா புரிஞ்சுக்கணும், முரட்டுத்தனமான லவ்ங்கிறது தான். Yes, he is a lovable idiot. எல்லாம் நீங்க தான் அப்படியே அந்த அப்படியே பயங்கரமா லவ் பண்ணுவீங்க. சுக்கிரன் அதிகமானா எப்படி இருக்கும்? என்ன மாதிரி தான் இருக்கும். சுக்கிரன் அதிகமானா எப்படி இருக்குங்கிறத என்ன பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் அப்படின்னாலே ஜாலி மேன். சுக்கிரன்னா எதையுமே ஒரு ஹாப்பியாக எடுத்துக்கிற ஒரு ஆள். அதனால தான் சுக்கிரனுக்கு அவ்வளோ பவர். ஆனால் உங்க ஆள் யாரு? துளாராசிக்காரர்கள். உங்க ஆளுக்கு வந்தவங்க முரட்டுத்தனமாக இருப்பாங்க. இது நீங்கள் யாரை வந்து ஒரு உதாரணமாக சொல்லலாம்னா, அந்த லப்பர் பந்து படத்தில் அந்த ஹீரோயின் அவர் பார்த்தீங்கன்னா அவங்க முரட்டுத்தனமாக மனசில் ஆசை வச்சிருந்தா புடவை எடுத்து வச்சுப்பியோ அப்படின்னு, அழுவாத அழுவாதன்னு சொல்கிறேன்ல அப்படிம்பாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் லவ் பண்ண தெரியும். அதுக்கு மேலே எக்ஸ்போஸ் பண்ண தெரியாது. அந்த அம்மா கறி கடைக்கார அம்மாவாக இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக பண்ணுவாங்க. ஒன்று எப்படிடா நம்பி லவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பயத்திலே தான் நீங்கள் லவ் பண்ணுவீங்க. சில பேருக்கு லவ் லவ் பண்ணுவீங்க, ஆனால் அந்த லவ்வை வெளிக்காட்ட தெரியாது. இந்த விருச்சிக ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, இவங்க லவ்வை வெளிக்காட்டவே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா வெக்கம். யாராவது சிரிச்சுட்டான், ஆமாம் வேற எவனுக்கு வேற வேலையே கிடையாது, உங்களை பார்த்து சிரிக்கிறது தான் வேலை. சிரிச்சா சிரிச்சிட்டு போறான், லூச்சு பையன்ட்டு விட்டுறணும். எங்கே போவாங்க? குடிக்க தான் போவாங்க. இந்த மாதிரி எங்கே போவாங்க? நம்மளை பார்த்து லவ் ப்ராக்டிஸ் ஆகணும் சார். ஓ, என்னை பார்த்தாலும் எத்தனை பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா? How to love, how to speak எழுதிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஏழு கூடியவன் செவ்வாங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே பாரு சொல்லிட்டே இருக்கேன். விருச்சிக ராசி பெண்களுக்கு சொல்றேன், துளாராசி பெண்கள், உங்க ஆண்கள்லாம் எப்படி இருப்பாங்க? அது அதுன்னு சொல்லி என் மனசுக்குள்ள வந்துட்ட, அதுக்கப்புறம் வரலன்னு வச்சிக்க, ஏய் நல்லா பேசுறியா அப்படிங்கிற மாதிரி இப்படிலாம் லவ் பண்ணுவீங்க. டைலாக் லவர்ஸ் நீங்களாம், டைலாக் டைலாகாக சொல்லுவீங்க. இப்போ நீ ஏன் நினைச்சாலும் போக முடியாது.
சார் சில பேர் அந்த உத்தரவாதமே அந்த லவ்ல தான் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு படம் இருக்கும். அந்த படத்துல பார்த்தீங்கன்னா சூர்யாவோட படம். சூர்யா மனைவி குந்தவை ஜோதிகா இருப்பா. இப்போ சூர்யாவோட ஃபர்ஸ்ட் லவர் இருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லவர் வந்து என்ன கேட்பாங்க, ஃபர்ஸ்ட் லவரை போய் குந்தவை போய் பார்ப்பா. சூர்யா ஆசைப்பட்டிருப்பார் அந்த ஃபர்ஸ்ட் லவருக்கு, என் கணவரை நீ தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணியே அப்படின்னு மீட் பண்ணுறதுக்காக போவா. ஆக்சுவலி நான் தான் சூர்யாவோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லுவாள். அப்போ குந்தவை அவள் கேட்பா, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், அப்போ நான் யார் அப்படின்னு கேட்பா. அப்போ நான் யாருன்னு கேட்பா. இதுதான் உங்கள் லவ், உங்கள் மனைவி உங்கள் மேலே வச்சிருக்க லவ். அவ்வளோ சீக்கிரம்லாம் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் இவங்களுக்கு எதிராக ஏதாவது ஏதாவது பண்ணீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவ்வளோதான், மறந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த உப்பு கண்டம் போடுறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? தொங்க விட்டு வேணாம், நமக்கு எதுக்கு அதெல்லாம். இவன் அந்த வன்முறையெல்லாம் அவங்களோட போட்டோம். நம்ம ரொம்ப மிருதுவானவர்கள். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்க, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வன்முறையாளர்கள். இவங்களே அதெல்லாம் பண்ணட்டும். நம்ம அன்பை காதலாக ரோஸ் கொடுக்குறதோட நிறுத்திக்கலாம். அவங்க வன்முறை நம்ம ஏன் தூண்டணும்? ஸோ அப்போ ஏழு கோடி செவ்வாய் வந்து இப்படிதான் இருப்பார். அப்போ அந்த செவ்வாய் வந்து ஏழு கூடியவர் என்பதால் அதில் பிரச்சனைகள் வரும்போது முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும். ரெண்டு கூடியவனும் செவ்வாயாக இருப்பதால் முருகப்பெருமான் தான் உங்களை கண்கண்ட கடவுள். முருகா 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 என்று வணங்கிட டிரைவர் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளும் வராது. எதை காரியமாக இருந்தாலும் ரெண்டு கலர்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. எதா இருந்தாலும் நம்பர் ஒன்பதுல தொடங்குங்க. அடிக்கடி குன்றிருக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று வாருங்கள். பழனிமலை, திருத்தணி, இந்த மாதிரி மலை இருக்கும் இடங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வர உங்களுடைய திருமண வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும். கேள்விப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.